அந்த அரசு அதிகாரிங்களை ஒக்கால ஒலி எல்லா பணத்தையும் புடுங்கி ஒருத்தனையும் ஒரு ரூபா இல்லாம அம்மனமா விடணும். அந்த கண்ணு குட்டியா யாரோட பன்னி குட்டியா அந்த நடராஜன் கோவிந்தனை அவனை கூட்டிட்டு வந்து 5 பாக்கெட் சாராயத்தை அவன் வாயில ஊத்தணும்.
ஒரு பொதுமக்களாக நான் பார்க்கும்போது இது வந்து குடிக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக
உனக்கு சென்ஸ் இல்லையா, இல்லை உனக்கு ஒரு ஆறு அறிவு இல்லையா, நீ எதுக்கு வாங்கி குடிக்கிற? அதை குடிச்சிட்டு வேற இவங்க இந்த கவர்மெண்ட் வேற திட்டுறாங்க. அது எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஏன் எனக்கு புரியவே மாட்டேங்குது.
10 லட்ச ரூபா கொடுக்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிருக்கு மதிப்பு அவ்வளோதான். 10 லட்சம் தானே. அது மொத்தமாக ஒழிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறது கிடையாது.
ஒரு பேச்சுக்கே சொல்றேன், ஒயின் ஷாப்பை மூடியாச்சுப்பா, நீ வந்து திருந்திருவியா, இல்லை நீ வந்து குடிக்காம இருந்துருவியா? அப்பயும் நீ பிளாக்ல தான் ஓட்டுவ.
கமல்ஹாசனை கம்பேர் பண்ணும்போது விஜய் அவர்கள் எவ்வளவோ பெட்டர் உண்மையிலேயே சொல்லப்போனால்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது கள்ளக்குறிச்சியில, அதாவது விஷ சாராயம் அருந்தி நிறைய பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிறைய நம்ம பார்த்திருப்போம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை. அந்த சூழ்நிலையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் 10 லட்சம் நிவாரணமா வந்துட்டு இறந்தவங்களுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்திருக்காரு. இது குறித்து பலரும் வந்துட்டு பல விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்காகவும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம், நேற்றைய தினம் வந்துட்டு தளபதி விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அங்க இருக்கக்கூடிய மக்களையும் போய் சந்தித்து அவங்களுக்கு ஆறுதலும் தெரிவித்திருந்தாரு. இப்போ இது குறித்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதுதான் இப்பயே வெயிட் பண்றேன்டா. 50 பேர் செத்தாங்க பாரு. போய் நேத்து ஒவ்வொரு ஆளையா ஒவ்வொரு டாக்டரையா பாக்குறாருடா. அப்படியே கண் கலங்கி ஜூம்ல காட்டுறாங்க. மனசு தாங்கலடா. 50 பேர் அழுதுகிட்டு இருக்கேன். போட்ட பொம்பளை பிள்ளையில இருந்து பிள்ளைங்கள்ல இருந்து பதறிக்கிட்டு இருக்குது. என்னடா டே போடா டென்ஷன் பண்ற. ஆமா, அந்த மாதிரி தான்டா சூட் பண்ணணும். அந்த 50 பேர் செத்தாங்க பாரு. அந்த 7 பேர் டிஎஸ்பி எல்லாம் மாத்தினாங்க பாரு. 8வது பேர்த்த ஒருத்தனை வச்சு இப்ப கமிட் பண்ணிருக்காங்க பாரு. அந்த மாதிரி ஸ்லீப்பர் செல்ல 12 பேர்த்த வச்சு டும்மு டும்முன்னு சுத்த மாதிரி துப்பாக்கியை எடுத்து 2 தோட்டாவையும் போட்டு என்ன அந்த லஞ்சம். இப்ப அவரு முதல்வரே ரொம்ப கொதிச்சு போய் பேட்டி கொடுத்துருக்காரு. அது கொடுத்ததுக்கும் இப்ப அந்த கல்லை புடுங்கணும்டா. அந்த ஸ்லீப்பர் செல்ல உள்ள ஆளுங்களை புடுங்கின மாதிரி அந்த அரசு அதிகாரிங்களை ஓகே ஒலி எல்லா பணத்தையும் புடுங்கி அவனுங்கள்ட்ட 5 பைசா இல்லாம அந்த 50 பேத்துக்கும் வாங்கி கொடுக்கணும். ஒருத்தனையும் ஒரு ரூபா இல்லாம அம்மனமா விடணும். அந்த கண்ணு குட்டியா யாரோட பன்னி குட்டியா அந்த நடராஜன் கோவிந்தனை அவனை கூட்டிட்டு வந்து 5 பாக்கெட் சாராயத்தை அவன் வாயில ஊத்தணும். ஓகேவா? எதனால ஒருத்தன் செத்தானோ 50 பேர் குடும்பம் துடிக்குதோ அந்த 50 பேர் குடும்பமும் சேர்ந்து அந்த 5 பாக்கெட் 10 பாக்கெட் வாயில ஊத்தி கொல்லணும். அவனுக்கெல்லாம் எதுக்குடா இனிமே வந்து தண்டனை? அவனுக்கெல்லாம் எதுக்குடா வந்து அது என்னடா என்ன எப்பா 10 லட்ச ரூபா 10 மாசத்துல காலி பண்ணிடுவாங்கப்பா. 10 வருஷத்துல போய் மரக்காணத்துல 10 லட்சம் கொடுத்தாங்களா? ஓகேவா? என் புருஷன் போயிட்டா அந்த 10 லட்சம் காலி ஆயிடுச்சுன்னு ஒரு பொம்பளை பேட்டி கொடுக்குது, போய் பாருங்க போக. அதையெல்லாம் போடாதீங்கடா, அதெல்லாம் நீங்க போட்டுறாதீங்க, நாலாவது தூணு வீணா போயிடும். ஓகேவா? இது எப்படிடா ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க?
தளபதிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றேங்க அவங்க சார்பா.
சத்தியமா இது ஹாப்பி பர்த்டே இல்லை, அவருக்கு ரொம்ப வருத்தமான பர்த்டே தான். ஆனால் 50வது பிறந்த நாள்ல 50 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சுப்புட்டு 50 பேர் செத்ததால அவருக்கு உண்மையாலுமே இது கருப்பு தினம் தான். ஓகேவா? அதனால நான் கூட நேற்று வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
இது வந்து அரசியல், நம்ம அரசியலுக்குள்ளே போகக்கூடாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்கரேஜ் பண்ணுற ஒரு பொதுமக்களாக நான் பார்க்கும்போது இது வந்து குடிக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக 10 லட்ச ரூபா கொடுக்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிருக்கு மதிப்பு அவ்வளோதான். 10 லட்சம் தானே, அது மொத்தமாக ஒழிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறது கிடையாது. குடிங்க, குடிக்கிறதுல என் கஜானா வந்து சேருது அப்படின்ற மாதிரி அப்படி கொண்டு போன மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். மற்றவங்க எப்படி பார்ப்பாங்கன்றது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செயலை நான் வந்து ஏற்றுக்கல, அவ்வளோதான். இதை வந்து இயக்கிறதே அரசாங்கம் தான். அதாவது அரசாங்கத்தால் முடியாத எவ்வளோ விஷயத்தை அரசாங்கம் பேன் பண்ணியிருக்கு. இதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆப்புங்களே பேன் பண்ணுற நீ எத்தனை பேரோட உயிரை வந்து எடுக்கிற ஒரு விஷயத்தை ஏன் உன்னால் வந்து ஒழிக்க முடியல? முடியும், ஆனால் நீ வந்து ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குற. எல்லாம் நடக்கட்டும், அதுலேருந்து பாதி நமக்கு வரட்டும், அப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கலான்ற மாதிரி நான் அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். கண்டிப்பாக எவ்வளோ எவ்வளோ உள்ள நிறைய அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. அந்த அரசியலெல்லாம் இப்போ நிறைய பேர் ஓப்பனாக பேச விரும்பல. பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடச்சி பேசிடலாம். பேசினா அப்புறம் நம்மளும் சவுக்கு சங்கர் ஆயிடுவோமோன்ற ஒரு பயம் வந்துடும் எல்லாருக்கும். அதனால் அதை யாரும் பேச விரும்பல. எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அரசாங்கம் சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
கண்டிப்பா இதெல்லாம் சீக்கிரத்துல முடிஞ்சிடும்.
வரும் வரும் வரும், கொஞ்ச நாள்ல எல்லாமே மாறிடும். ஆக்சுவலாக எல்லாமே ஒரு நாள் மாறும்.
இப்போ இன்னும்
பேசி தான் ஆகணும். இதுக்கப்புறம் அவர் முதல் முறையாக அப்படின்றத தாண்டி இனிமேல் அவர் நிறைய பேச வேண்டிய நேரம் வருது. ஆக்சுவலாக இன்னும் 2 வருஷத்தில் எலெக்ஷனு. அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலாக அதாவது ஒரே நாளில் 80 லட்சம் உறுப்பினர்கள் சேர்றதுன்றதெல்லாம் பெரிய விஷயம். ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக அவர் வந்து சினிமா ஸ்டார், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பார்த்து தான் இருக்கோம் நிறைய நியூஸ்லாம் கூட அன்னதானம் போடுறாங்க, அவங்க தொண்டர்கள்லாம் நிறைய பேர் நிறைய சேவைகள் செய்கிறாங்க. வரணும் அடுத்து. அதாவது நான் வந்து விஜய் தான் அடுத்து வரணும் அப்படின்லாம் சொல்லலை, அடுத்து வரவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். வெறும் வந்து நானே வந்து ஆளுவேன், நானே தான் பண்ணுவேன் இல்லாமல் புதுசாக ஆளுங்களை வரட்டும். அது சீமானாக இருக்கட்டும், விஜய் வந்தால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
விஜய் வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அது
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கொள்ளையடிக்கணும்னு நினச்சி வரமாட்டாங்க, சேவை செய்யணும்னு தான் வருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்தாலும் ஒரு 5 வருஷம் கொடுங்க, அடுத்த 5 வருஷம் தேவையில்லை, வேற ஆள் கொடுங்கிற நான். அதாவது என்னன்னா ப்ரெஸ்கிட்ட நம்ம பேசிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய மைனஸாக தான் போகும் யாருக்காக இருந்தாலுமே. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாமல் அவர் டேரெக்டாக போயிட்டு அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறார் அதை செய்கிறாரு. கூடிய சீக்கிரம் வந்து அவர் கொள்கைகள் எல்லாம் வந்து கட்சியோட கொள்கைகள் எல்லாம் அறிவிப்பார் கண்டிப்பாக. நான் வரவேற்கிறேன் உண்மையிலேயே விஜயோட செயலை நான் வரவேற்கிறேன். அவர் சொன்ன அந்த கருத்தையும் நான் வரவேற்கிறேன். ஆக்சுவலாக அரசாங்கத்தோட தப்பு தான் இது உண்மையிலேயே. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஓப்பனாக பேசுகிற மாட்டேன்றாங்க, பயப்படுறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா வந்து அரசாங்கம் வந்து இன்டெரக்டாக நிறைய ரியாக்ட் பண்ணுது அப்படின்றதுனால எல்லாம் பயப்படுறாங்க. ஓப்பனாக நான் சொல்லணும்னா ஒரு விஷயத்தை மட்டும் உடச்சி பேசுகிறேன். கமல்ஹாசனை கம்பேர் பண்ணும்போது விஜய் அவர்கள் எவ்வளவோ பெட்டர் உண்மையிலேயே சொல்ல போனால், சரிங்களா? அதாவது வந்து நான் கடைசி வரைக்கும் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, கையை கட்டி உன் பின்னாடி நிற்கிறேன் அப்படின்றத தாண்டி இவர் எதிர்த்து நிற்கிறார் இல்லையா, யாரை எதிர்த்து நிற்கிறாருன்னு நான் சொல்ல தேவையில்ல, புரிஞ்சிருக்கேன். ஆக்சுவலாக எதிர்த்து நிற்கிறார்ல, அது பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே கண்டிப்பாக தப்புனா தப்புக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அரசியலில் இருக்கவங்க தான் இல்லை, அரசியல் இல்லாதவங்க கூட குரல் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். நன்றி.
ஓகே, நான் வந்து இதை நான் வந்து பேசக்கூடாதுன்னு, பட் ஆனால் எனக்கு என்னை பேச வைக்காதீங்க. இது ஆக்சுவலி என்னன்னா, எனக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு வெறுப்பு இருக்கு. அதாவது சரி கள்ளக்கார காட்டுறாம்பா, நீ எதுக்கு அவன் வாங்கி குடிக்கிற? நான் கேட்குறேன், நான் உனக்கு ஓப்பனாகவே கேட்குறேன், உனக்கு சென்ஸ் இல்லையா, இல்லை உனக்கு ஒரு ஆறு அறிவு இல்லையா, நீ எதுக்கு வாங்கி குடிக்கிற? அதை குடிச்சிட்டு வேற இவங்க இந்த கவர்மெண்ட் வேற திட்டுறாங்க. அது எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஏன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன்னா இது கவர்மெண்ட் வந்து உன் வாயில திந்தாப்பா தம்பி ஊத்து அப்படின்னு குடிச்சா, இல்லை இந்த கவர்மெண்ட் சரியில்லை, இந்த கவர்மெண்ட் வந்து திட்டுறாங்க, சரி ஒயின் ஷாப்பை மூடியாச்சுப்பா, நான் ஒரு பேச்சுக்கே சொல்றேன், ஒயின் ஷாப்பை மூடியாச்சுப்பா, நீ வந்து திருந்திருவியா, இல்லை நீ வந்து குடிக்காம இருந்துருவியா? அப்பயும் நீ பிளாக்ல தான் ஓட்டுவ. அது அது நடக்கும். இது யோசிச்சு பாரு, ஒயின் ஷாப்பை மூடாமையே வந்து நீ வந்து கள்ளசாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டு அப்படின்னா, ஒயின் ஷாப்பை மூடி இருந்தா அப்ப யோசிச்சு பாரு, அப்ப இன்னும் நிறைய நடந்திருக்கும். ஏய் அப்படி கிடையாது ப்ரோ, எல்லாமே நம்ம மனசனோட கண்ட்ரோல் தான் இருக்கு. எத்தனை ஒயின் ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. நான்லாம் வரைக்கும் குடிச்சதே கிடையாது ப்ரோ. நான் என்ன சொல்றேன்னா ப்ரோ, இந்த இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்க அதிகாரி தவறு செஞ்சாலும் அது அரசாங்கத்துக்கு தான் போகும். அது வந்து அவர் மாத்தி டிரான்ஸ்ஃபரும் பண்ணிட்டாரு, கலெக்டரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு, எல்லாருமே பண்ணிட்டாரு. பட் எனக்கு என்னன்னா, நீ தப்பு பண்ணிட்டு அரசாங்கத்தை வந்து குத்தம் சொல்லும் போது அது வந்து எப்படி அது நியாயமா இருக்கும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அது ஐயோ ஏங்க அப்படிலாம் பார்த்தா நிறைய பேர் குடிச்சு சாகலாங்க. அப்போ அவனுக்குலாம் வந்து 10 லட்சம் கொடுத்துருவீங்களா? அது கூட வந்து மனித மரத்துல கொடுத்துட்டாரு. ஏன்னா அவன் குடும்பத்தை பத்தி யோசிக்கணும், குடும்பம் பாவம் அனாதையா கீழே கிடக்குது, அது அது அவனுக்குன்னு இல்லை, அவன் குடும்பத்தை பத்தி யோசிச்சிருக்காரு. அதுதாங்க தலைவர், அதுதான் dmk. அப்படியே கிடையவே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஒரு ஹஸ்பண்டை இழந்த ஒரு குடும்பத்துக்கு இது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு இது எப்படி நம்ம சொல்றோம், ஒரு இப்போ நீ உங்க வீட்டில் ஒரு அப்பா இல்லை அப்படின்னா நீ என்ன எப்படி இருப்ப, உன் வாழ்க்கை எப்படி மூவ் ஆகும் அடுத்து? அந்த அந்த ஒரு நோக்கத்தை இது நோக்கி இதை கொடுத்துருக்காங்களே தவிர்த்து அது கூட நல்ல நோக்கத்துல கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டா குடிச்சது நீ, வாங்கினது நீ, செத்தது நீ, ஆனா நீ குறை சொல்றது பூரா கவர்மெண்ட்டை. இது எப்படி? இல்லை தலைவா, நான் என்ன சொல்றேன்னா, கள்ளச்சாராயத்தை அரசாங்கம் பேன் பண்ணிருச்சு, கஞ்சாவை பேன் பண்ணிருச்சு, எல்லாத்தையும் பேன் பண்ணி தான் வச்சிருக்கு. நீ போய் கள்ளச்சாராயம் ஊத்தி நீ போய் குடிச்சு கொடுத்தனா அதுக்கு எப்படி கவர்மெண்ட் பொறுப்பாகும்? மொத்த கவர்மெண்ட் எப்படி நீ தப்பு சொல்லுவ? அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அப்படி எப்படி சொல்லுவ நீ? ஏன் அப்படிலாம் பார்த்தா கவர்மெண்ட் உனக்கு எதுவுமே கொடுக்கலன்னா ஏண்டா? நான் என்ன சொல்றேன், பெட்ரோல் பிரைஸ் எல்லா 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 நாட்டில் இருந்த பெட்ரோல் பிரைஸ் நீ எடு, சரியா? எந்த நாட்டில் கம்மியா இருக்கு, எந்த நாட்டில் ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்குன்னு பாரு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்கு. எல்லாத்தையும் பார்க்கணும். நீ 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 எல்லாத்தையும் நீ வந்து தப்பு சொல்றேன்னா அப்ப கவர்மெண்ட் எல்லாத்தையும் நீ தப்பு சொல்லணும்ல, எல்லாத்தையும் நீ குறை சொல்லணும், எல்லாத்தையும் நீ பண்ணணும். அப்படிலாம் கிடையாது.
இப்போ வந்து இப்போ பிஜேபி ஆட்சி வந்திருக்கு. அவன் ஆட்சி வந்ததுல பெட்ரோல் பிரைஸ் நல்லா ஹைக் ஆயிடுச்சு. ஸோ பெட்ரோலு, தக்காளி இதெல்லாம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி தான் வரணும். அது இன்னொருத்தையும் கேட்குறான், அந்த 10 லட்சம் உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்னு. நான் கேட்குறேன், ஓ அப்பா வீட்டு காசா தலைவா? அது வந்து கவர்மெண்ட்டோட ஒரு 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 இது. ஆக்சுவலாக அவங்க அவங்க காசுலேயும் கொடுத்துருக்கலாம், அவங்க இதுலேயும் கொடுத்துருக்கலாம். ஒரு கவர்மெண்ட் நடத்துறது 1008 குறை சொல்லலாம் தலைவா. நம்ம குறை சொல்லலாம், குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும் தலைவா. ஏன் உன் வாழ்க்கையில ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இல்லையா? சரி, நான் எப்பயுமே dmkக்கெலாம் நான் சொம்புலாம் தூக்கலை, சரியா? நான் வந்து என்ன ப்ராக்டிக்கலோ அதை தான் சொல்கிறேன். நீயும் ஒரு கவர்மெண்ட் நடத்து, அப்போ நீ இப்படி பண்ணு, அப்ப நீ இப்படி நடத்தும் போது உனக்கு வந்துட்டு ஒருத்தர் இறந்த போது நீ சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பியா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் நடத்தி பாரு, அந்த ஒரு வழிகள் தெரியும், அவ்வளோதான். நான் வந்து எந்த கவர்மெண்ட்டையும் வந்து இது தப்பு இது கரெக்டுன்னு பேச வர கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.